தேர்தலில் ட்ரம்பிற்கு வெளிப்படையாகவே ஆதரவு அளித்த எலான் மஸ்க் அவரது பிரச்சாரத்திற்கு உதவ சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவிட்டுள்ளார். மேலும் பல மேடைகளில் ட்ரம்புக்கு ஆதரவாக எலான் மஸ்க் பரப்புரையும் மேற்கொண்டார். அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றால் அமைச்சரவையில் எலான் மஸ்கிற்கு இடம் கொடுக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையில் தேர்தல் வெற்றிக்கு பிறகு தொழிலதிபர் எலான் மஸ்கிற்கு அமெரிக்க அரசின் திறன் துறையின் தலைமை பதவியை கொடுத்தார். அடுத்த அதிபராகும் ட்ரம்பின் புதிய நிர்வாகத்தில் மஸ்கிற்கு அளவுக்கு அதிகமாக இடம் கொடுக்கப்பட்டுள்ளதாக ஜனநாயக கட்சியினர் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் பதவியை எலான் மஸ்கிற்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக வெளியான தகவலை ட்ரம்ப் முற்றிலுமாக மறுத்துள்ளார். அரிசோனா மாகாணத்தில் நடைபெற்ற குடியரசுக் கட்சி மாநாட்டில் பேசிய அவர், எலான் மஸ்க் அமெரிக்காவில் பிறக்கவில்லை என்றும் அதனால் அவர் கண்டிப்பாக அதிபராக முடியாது என்றும் தெரிவித்தார். சமூக வலைதளங்களில் பொய் செய்திகள் பரப்பப்படுவதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவின் அரசமைப்பு சட்டப்படி அந்நாட்டில் பிறந்தவர்கள் மட்டுமே அதிபராக முடியும். எலான் மஸ்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர் என்பதால் அமெரிக்க அதிபராக முடியாது என ட்ரம்ப்